தொண்டி அருகே சரக்கு வேனும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் தலை சிதைந்து இளைஞர் ஒருவர் நிகழ்விடத்திலேயே பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அடுத்த நம்புதாளை கிழக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் நபில், வயது 21, கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இன்று சோழியக்குடியில் உள்ள நண்பனை பார்ப்பதற்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது மீனவர் சாலை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ராமநாதபுரத்திலிருந்து தொண்டி நோக்கி சென்ற இறால் தீவனம் ஏற்றி வந்த சரக்கு வேன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் தூக்கி வீசப்பட்டு தலை சிதைந்து நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக பலியானார். தகவல் அறிந்து வந்த தொண்டி போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக திருவாடனை அரசு தாலுகா மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து சரக்கு வேன் ஓட்டி வந்த ராமநாதபுரம் மாவட்டம் நல்லாங்குடி பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவரை கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சில மாதங்களாக ஓட்டுநர் உரிமம் பெறாத பதின் பருவத்தினர் மற்றும் இளைஞர்கள் அதிவேகத்துடன் இருசக்கர வாகனங்களை இயக்கி வருவதும் விபத்துகளில் சிக்குவதும் தொடர் கதையாகி வருகின்றன. இவைகளை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.